வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு குழந்தையை புரிந்து கொள்வது எப்படி. ஏனென்றால் ஒரு குழந்தை இப்படித்தான் பிறக்கும் என்று அந்த தகப்பனுடைய ஜாதகத்திலே இருக்கும். அதை அந்த ஐந்தாம் பாவத்தை குறிக்கும் கிரகமானது நிர்ணயிக்கின்றது.
ராத்திரி எடுத்துக்கிட்டாரு.
அது நின்ற நட்சத்திரம், அது நின்ற ராசி,
கொஞ்சம் பல எல்லாம் நாங்க அர்ச்சனை பண்ணிட்டோம், வேணாம்
அது எந்த கிரகத்திற்கு நட்சத்திரமாக இருக்கின்றது. ஆக இப்படி நட்சத்திர வகையிலும் தொடர்பு, ராசி வகையிலும் தொடர்பு, கிரக வகையிலும் தொடர்பு, இவைகள்தான் ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனை உருவாக்குகின்றது. அவைகள் எந்தெந்த ஸ்தானத்திற்கு அங்கங்களாக வகிக்கின்றதோ அந்தந்த அங்கங்களின் பலன்களை அது எடுத்துக்கொண்டு பிறக்கின்றது. இதுதான் ஒவ்வொரு பாவத்திற்குமான ஒரு அடிப்படை தத்துவமாக அமைகின்றது. எந்த ஒரு பாவத்தையும் 1 முதல் 12 வரை நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பாவத்துக்குமே அந்த 12 மாறுபட்ட நிலைப்பாடுகள் இருக்கின்றது. அந்த மாறுபட்ட நிலைப்பாடுகளில்தான் ஒருவர் வாழ நேருகின்றது. உதாரணமாக தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று இரண்டாம் இடத்தை சொல்கிறோம், நான்காம் இடம் தாய் சொத்து இப்படி என்று சொல்கிறோம், கல்வி என்று சொல்கிறோம், 6 நோய் நொடி, 8 கவலை, 7 கலத்திரம், 10 கர்மம் ஆர் தொழில், 11 நமது எண்ணம், 12 நாம் எப்படி செலவழிக்கிறோம் என்பது, ஒரு வியாபாரம் பண்ணுகிறோம் என்பது, இப்படி ஒரு கனவுகள், சில தர்ம சங்கட சூழ்நிலைகளை சந்திப்பது, இப்படி ஒவ்வொரு பாவங்களும் அதன் பங்குகளை அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அது அளித்து கொண்டிருக்கின்றது, அதாவது அந்த இடத்திற்கு உரியவர்களுக்கு. அதனால தான் நீங்கள் பிரான்ஸ் நாட்டுக்கு ஏதாவது கடிதம் போட்டீர்கள், ஆனால் அவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றால், அவர்கள் உங்கள் இடத்திற்கு நல்லதொரு பதிலை அளிக்க முடியவில்லையே என்று வருந்துகிறோம் என்று எழுதுவார்கள். ஆக கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த இடம்தான் அதை நிர்ணயிக்கிறது என்பது அவர்களுடைய தத்துவம். அவர்கள் ஜோதிடத்தில் வல்லுநர்கள். அங்கேதான் நாஸ்ட்ராதாமஸ் என்பவர் உருவாகினார் என்பது உங்களுக்கும் தெரியும். அதை ஏதோ அடுத்த ஒரு வீடியோவில் போடுவோம். நாஸ்ட்ராதாமஸும் எப்படி ஒரு கரும்புகை சூழலும் உருவாயிடுச்சு, அதன் மர்மம் என்ன, ரகசியம் என்ன அவர் சொன்னது என்பதை ஒரு வீடியோவில் பார்ப்போம். இப்பொழுது குழந்தையை பற்றி வருவோம். உதாரணத்திற்கு ஒரு ஜாதகம் எடுத்துக்கொள்வோம். ரிஷபலக்ன ஜாதகர், புத்திரக்காரகன் பொதுவாக குரு, புத்திரஸ்தான அதிபதி ஐந்தாம் இடத்து அதிபதி புதன், அது கன்னி வீட்டில் சம்பந்தப்பட்டது. புதன் மூல நட்சத்திரத்தில் தனுசில் இருக்கின்றது, அதாவது எட்டாம் இடத்தில் இருக்கின்றது. ஆக புதன் இருப்பது குரு, அதாவது ஏவியேஷன் ராசி என்பார்கள் தனுசு ராசி. ஒரு மனிதன் வேகமாக பாதி மனிதன் பாதி உடல் வேகமாக செல்வது போல் காட்சியளிக்கும். விரைவான பயணம் குறிக்க அவர்கள் ஆகாய பயணத்தை குறிப்பிட்டார்கள். ஆக புதன் அந்த ராசியில் வீழும் பொழுது அவர்கள் அதே நேரம் மூல நட்சத்திரம் அனுமனுக்குரியது, அனுமனும் அதேதான். உதாரணம் அது சஞ்சீவி மலை எடுத்துக்கொண்டு அவரும் பறந்தார் காற்றில். ஆக உங்களுக்கு அவருக்கு அந்த ஒரு அமைப்பு, காற்றில் பறக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது விமானத்தில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த தனுசு ராசி அனைவருக்குமே அளிக்கின்றது. ஆக இந்த குழந்தை இது விமான பயணத்திற்கு செல்ல ஒரு வாய்ப்பு இதற்கு கிடைக்கின்றது. புதன் உபயராசி. ஆக 200 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்யும் வாய்ப்பு என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது புதன் கேதுவின் மூல நட்சத்திரம், ஆஞ்சநேயர் நட்சத்திரம். ஆஞ்சநேயர் குணம் பிறருக்கு உதவுவது, விசுவாசமாக இருப்பது, எதையும் எதிர்பாராமல், இந்த மாதிரி குணங்களை அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும். புதன் சனிக்கு நட்சத்திரம், தொழில். ஆக தொழில் முதலாளிக்கு ஒரு விசுவாசமாக இருக்கும் ஒரு நிலை. அடுத்தது ஐந்தாம் பாயிண்ட், ஃபிஃப்த் பாயிண்ட், புதன் நின்ற நட்சத்திரம் கேது, அது 12இல் மேஷராசியில். ஆக இவர் குழந்தைக்கு மெஷின் தொடர்பு உண்டு, அதனை இயக்குவார். புதன் வித்யாக்காரகன். ஆறாவது பாயிண்ட். அதனால் இவர் மெஷின் சம்பந்தப்பட்ட படிப்பை இவர் படிக்க நேர்ந்தது. அடுத்த பாயிண்ட், பாயிண்ட் 7, கேது 12இல் புதனுக்கு நட்சத்திரம். குழந்தைகள் பிஸ்னஸ் ரிலேட்டட், வியாபார சம்பந்தம். கேது சம்பந்தம் data related. You may know TCS or their business is mainly concentrated on data. So somewhat responsible position, at the same time more tension, just go in hand in hand. So தொழிலும் தரவு சம்பந்தப்பட்டது. அதனால் தரவு என்பும் போதே நமக்கு சில சிரமங்கள் வரத்தான் செய்யும், டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடும். நெக்ஸ்ட் பாயிண்ட், இவர் ஜாதகத்தில் புதன் 2க்கு உள்ளது. ஸோ புதன் பொதுவாகவே பணம் என்று சொல்வார்கள். ஆக மணி சம்பந்தப்பட்டது. ஆக ஃபினான்ஷியல் கண்ட்ரோல், பண கையாள்வதாக இருக்கலாம். ஒருவேளை மேலாளராக இருக்க நேரலாம். ஏன்னா நம்ம குருவின் வீடு ஒரு கௌரவமான போஸ்டிங், மேலாளர் பதவியாக இருக்கலாம். அடுத்தது புதன் கணக்குக்கு உள்ளது. நைன்த் பாயிண்ட். ஆக business related calculations, maybe auditor, கணக்கு தணிக்கையாளர் மாதிரி ஒரு position, auditing position, auditor. Next 10, புதன் கேது நட்சத்திரம் 12இல். இவர் வேலை 12ஆம் இடம் பிரயாணத்தை குறிக்கும். ஆக இவர் வேலையில் பிரயாணம் செல்வது ஒரு பங்கு, ஒரு part of the trade. So ஒரு சேல்ஸ் டெசிஷன், ஒரு சேல்ஸ்மேன் ஒர்க். நெக்ஸ்ட் 11, புதன் கேது நட்சத்திரம், குழந்தைகள் ஆன்மீக நாட்டம், அவர்கள் ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். பெரும்பாலும் கேது என்றாலே ஒரு தனிமையை விரும்புபவர்கள், அதிகமான ஒரு கும்பலில் இருக்க தயங்குவார்கள், அவ்வளவுதான். அடுத்தது 12வது பாயிண்ட், கேது புதன் லிங்க். குழந்தைகளுக்கு இயற்கையிலேயே அஸ்ட்ராலஜியில் ஆர்வம். புதனாக இருப்பதால் ஆழ்ந்த அறிவு ஏற்பட வாய்ப்பு. நெக்ஸ்ட் 13 பாயிண்ட், குழந்தைகள் ஸ்தானத்திற்கு 10ஆம் இடம் அவர்களது தொழிலை காட்டும். புதன் மிதுனமாக இருப்பதால் மிதுன புதன் கம்யூனிகேஷன், அதாவது பேச்சு சம்பந்தப்பட்டிருக்கும், ஒரு பொருளை பற்றி விவாதிப்பது. அப்படி ஒரு சேல்ஸ்மேன்னா அதை செஞ்சு தான் ஆகணும். They have to give full details, analytical data they have to give it, then only the customer will accept it. அவங்க ஜப்பானியர்களை அதான் சொல்வார்கள், நீங்கள் எந்த பொருளை விற்க வேண்டுமானாலும் முதலில் அதில் உள்ள நுணுக்கங்கள் உங்கள் வாங்குபவருடைய மனதில் பதிய வேண்டும், அவர்கள்தான் அதை முடிவெடுப்பார்கள் என்றாக நாம் கம்ப்ளீட்டாக ஒரு சேல்ஸ்மேன் அப்படின்னா நல்லா பேசி அந்த டெக்னிக்கல் டேட்டாலாம் சரண்டர் பண்ணாதான் அவங்களுக்கு பிடிச்சாதான் அப்புறமேல் they will buy. அப்போ they will know அதில் உள்ள ஹார்ட்ஷிப் என்ன என்ன ஏதுன்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் அந்த பொருளை அவங்க வாங்குவாங்க. இது ப்ராக்டிக்கலாக செய்தும் பார்த்தாச்சு. ஒரு பொருள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஓப்பனாகவே சில பேர் சொல்லுவாங்க பிஸ்னஸ் சீக்ரெட்னு. சீக்ரெட்டை இது பண்ண ஜப்பானியர்கள் அது விரும்பவில்லை. அவங்க ட்ரைனிங் தரும்போதே என்ன செய்கிறார்கள், எல்லாவற்றையும் சொல்லிவிடுகிறார்கள். அப்பொழுது தானே அவங்க வந்து அவங்களுக்கு மேலே இருக்கிற ப்ரொடக்ஷன் அதிகமாகும், ஒரு சூப்பர்வைஸ் பண்ண வேண்டிய நெசசிட்டி இல்லை. அப்போ வேலை குயிக்காக முடியுது. இதான் அவர்கள் ஃபாலோ பண்ணுவது. நெக்ஸ்ட் அடுத்தது 14வது பாயிண்ட், கேது 12இல் வெளிநாட்டு நிறுவன தொடர்பு தரும். உங்களுக்கு பெரும்பாலுமே ராகு கேதுக்கள் ஃபாரினை குறிக்கும். ராகு என்பது பெரும்பாலும் ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரி சொல்வார்கள். அப்போ அவர்களுக்குள் உள்ள மேலாளர் அவங்க இவங்கெல்லாம் அந்த மாதிரி அமைவாங்க. நெக்ஸ்ட் 15, 15th point, குழந்தை ஸ்தானத்திற்கு 11ஆம் இடம் சந்திரன். சந்திரன் மனோகாரகன். சந்திரன் கேது நட்சத்திரம். கேது சித்திரம் குறிக்கும். இயற்கையிலேயே இவர்களுக்கு நன்றாக சித்திரம் வரைவார்கள். ஆர்ட் ஒர்க்கில் விருப்பம் இருக்கும். ஆக 11ஆம் இடம் நம்ம திங்கிங் குறிக்கிறது. என்ன திங்க் பண்ணுவோன்னு நமது எண்ணத்தை குறிக்கும். அது கேதுவின் நட்சத்திரம் என்னும் பொழுது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிந்தனை, ஒரு ஆன்மீக இதுன்னா அவங்க ஒரு ஓரளவு ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. இந்தந்த கோயில், இந்தந்த தெய்வம், அப்படி இப்படின்னு அஸ்ட்ராலஜி பற்றி ஒரு இது இருக்கும், ஒரு அனுமானம் இருக்கும். நெக்ஸ்ட் 16th, புதன் செவ்வாய்க்கு நட்சத்திரம். புதன் வித்யாக்காரகன். ஸோ இவர்கள் இயந்திரம் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பதால் அவர்கள் அந்த வழியில் செல்ல ஒரு வாய்ப்பு. ஒருவர் பொறியியல், மற்றொருவரும் அதே பொறியியல் தான். ஆக செவ்வாயும் புதனும் ஒரு பொறியியல் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அளித்தது. நெக்ஸ்ட் 17.17, இவர்கள் ஸ்தானம், அதாவது அப்பாவின் ஜாதகத்தில் 5ஆம் இடம் கன்னி புத்திரஸ்தானம், புதன் 5ஆம் வீடு, இதற்கு 7ஆம் வீடு. இவர்கள் கலத்திரம் குறிக்கும். மீனம் ராசி, குரு இருக்கும் கலஸ்திரம் எங்கே இருக்கோ இருவருக்குமே அதுதான் அந்த கலத்திரத்தை குறிக்கும். குரு செவ்வாய் நட்சத்திரம். ஆக அதன் நட்சத்திரத்திற்கும் அவர்களுக்கும் ஏதோ தொடர்பு உண்டு. ஆக இவர்கள் இருவருமே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த துணைவரைத்தான் அடைந்தார்கள். அடுத்தது இருவருமே சஷ்டியில்தான் பிறந்தார்கள். செவ்வாய் முருகனை அதிதேவதை முருகன். இருவர் பெயரிலும் செவ்வாய்க்கு உள்ள எழுத்து க சாவ் அது அமைந்தது. ஆக புதன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்து விடுகின்றது. நெக்ஸ்ட் 18.18, புதன் கணக்கன். இருவரும் கணிதத்தில் ஓரளவு நல்ல புலமை பெற்றவர்களாக இருப்பர். நெக்ஸ்ட் 19, நாடியில் சனிக்கு புதன் நட்சத்திரமானால் அயமத்த நுணுக்க மார்க்கம் என்பர். இருவருமே ஆக மொத்தம் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஒரு டெக்னிக்கல் டேட்டாலாம் எடுக்கும்போது கொஞ்சம் நுணுக்கமாக தான் செஞ்சாகணும். அதை கேர்லெஸ்ஸாக டீல் பண்ண முடியாது. ஆக அவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஆழ்ந்த ஒரு அறிவு அது இயந்திரவியலில் கொடுத்தது. நெக்ஸ்ட் பாயிண்ட் நம்பர் 20, கன்னிக்கு மூன்றாம் இடம் விருச்சிகம், விக்ரம தைரியஸ்தானம் என்பர். இவர்கள் மெஷின் உதவியால் தொழில் செய்வார்கள். செவ்வாய் புதன் நட்சத்திரம் முன்பே சொல்லிவிட்டேன், கம்ப்யூட்டர் ரிலேட்டட். ஏன்னா நுணுக்கம் உள்ளது புதன் என்று பழைய கிரந்தங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருந்தால் சிஎன்சி, ஸோ அந்த மாதிரி மெஷினரிஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆக இது பார்ட் நம்பர் 1. இதோட முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம். உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பாயிண்ட் நம்பர் 2 ஸ்டார்ட் பண்ணுவோம்.